போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றிலிருந்து உலகத்திலே காணப்படக்கூடிய ஒரு பாரிய பிரச்சனையாக இன்று இருக்கக்கூடிய போதைப்பொருள் பிரச்சனை தொடர்பாக இந்த Puthithu தளத்தினூடாக தொடர்ச்சியாக கதைக்க இருக்கின்றோம். எனவே எங்களோடு ஒன்றுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இது தொடர்பான அறிவை விருத்தி செய்வதும், அதே போல அந்த அறிவை பெற்றுக்கொண்ட உங்கள் மூலமாக உங்கள் குடும்பங்கள், உங்கள் சமூகத்தை பாதுகாத்துக் கொள்வதும் எங்களது பிரதான நோக்காக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலே இந்த உலகத்தில் போதைப்பொருள் பயன்படுத்தியவர்களை எவ்வாறு இனங்காணலாம் என்பது ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. காரணம், முன்னொரு காலத்திலே பெரும்பாலாக பயன்படுத்தப்பட்ட போதைப் பொருட்களில் வெளிப்படையாக விளங்கக்கூடிய அறிகுறிகள் காணப்பட்டது. பயன்படுத்தியவர் இவர்தான், இவர்தான் இதை பயன்படுத்தியிருக்கிறார் என்பதை அவரது கண்களை பார்த்து, அவரது முகத்தை பார்த்து, அவரது நடையை பார்த்து, அவரது பிஹேவியர்ஸ் நடத்தைகளை பார்த்து, அவர் பயன்படுத்தும் வார்த்தைகளை பார்த்து சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு இருந்தது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய நவீன போதைப் பொருட்களில், அதிலும் விசேடமாக சிந்தட்டிக் வகையிலான போதைப் பொருட்கள், செயற்கையாக உற்பத்தி செய்யப்பட்ட போதைப் பொருட்களிலே அதை பயன்படுத்துபவர் இவ்வாறுதான் இருப்பார் என்பதை சொல்லுவது மிக கடினமாக இருக்கிறது. நாங்கள் அனுபவப்பட்டிருப்போம், சில சந்தர்ப்பங்களிலே ஊரிலே மிக நல்லவர் என்று பெயரெடுத்த, மிக அழகான உடையோடு இருந்த, மிக மரியாதையாக இருந்த ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்படும் போதோ அல்லது ஏதாவது நோய்வாய்ப்பட்டு ஏதாவது பிரச்சனைக்குட்பட்டு போதைப்பொருள் பயன்படுத்தினார் என்ற அந்த செய்தி எங்கள் காதுக்கு எட்டும் போதோதான் நாங்கள் சந்தேகிக்கிறோம், இவராய் இதை செய்தார், இப்படிப்பட்டவரா செய்தார் என்று நாங்கள் வியக்கும் அளவுக்கு இன்றைய காலகட்டம் மாறியிருக்கிறது. ஆனால் நாங்கள் நினைத்து கொண்டிருப்பதை விட போதைப்பொருள் பயன்படுத்தக்கூடிய ஒருவரை இனங்காண்பது மிக இலகுவானதாக இருக்கிறது. எனவே நான் இப்போது கூறக்கூடிய விடயங்களை நீங்கள் சற்று அவதானமாக எடுத்து நோக்கினால் இலகுவாக உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய, உங்கள் குடும்பத்தில், உங்கள் சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய நவீன போதைப்பொருள் பயன்பாட்டாளர்களை இலகுவாக இனம் காணலாம். முதலாவது, போதைப்பொருள் பயன்படுத்தக்கூடிய ஒருவர் வேலைக்கு செல்லக்கூடியவராக இருந்தால் அவர் அந்த வேலைக்கு செல்வதிலே விருப்பம் இல்லாதவராக, விருப்பம் குறைந்தவராக, வேலைக்கு லீவு போடக்கூடியவராக இருப்பார். இரண்டாவது, அவர் அந்த குறிப்பிட்ட நபர் பாடசாலை செல்லக்கூடிய ஒரு மாணவனாக இருந்தால் அவர் பாடசாலைக்கு செல்வதிலே, தனது கல்வி நடவடிக்கைகளிலே விருப்பம் இல்லாத ஒருவராக இருப்பார். பாடசாலைக்கு செல்வதில்லை என்று சொல்லும் போதோ இன்று கல்வி திட்டங்கள், கல்வி சம்பந்தமான சட்டங்கள் 40 நாட்கள் தொடர்ந்து பாடசாலை செல்லாதவரை மாத்திரம்தான் ட்ராப் அவுட், பாடசாலை செல்லாத மாணவன் என்று வகைப்படுத்துகிறார்கள். ஆனால் இதை விட பெற்றோர், பொதுமக்களாகிய நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். வாரம் ஒரு நாள் 2 நாள் லீவு போட ஆரம்பிக்கும் போதே நாங்கள் அவதானமாக அந்த சிறுவர்களை பார்க்கும் போது நிச்சயமாக எங்களால் அவர்களது வித்தியாசமான பயன்பாடுகளை கண்டுபிடிக்க முடியும். இரண்டாவதாக, குறித்த நபர்களின் நண்பர் வட்டம் மாறுபடும். இவ்வளவு காலமும் நல்ல நண்பர்களோடு, அழகான நண்பர்களோடு பழகி இருப்பார்கள். இப்போது புதிதாக கெட்ட நண்பர்களோடு பழக ஆரம்பித்திருப்பார்கள். நல்ல நண்பர்களையும் கெட்ட நண்பர்களையும் எவ்வாறு பிரித்தறிவது என்று சொன்னால், நிச்சயமாக இந்த போதைப்பொருள் பயன்படுத்தக்கூடியவர்களிடத்திலே ஒரு சப் கல்ச்சர், உப கலாச்சாரம் காணப்படும். இந்த உப கலாச்சாரத்தை அவதானிப்பதனூடாக நாங்கள் குறித்த நபர்களை இனம் கண்டு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே இந்த உபகலாச்சாரங்களை நாங்கள் அவதானிக்கும் போது நாங்கள் வாழக்கூடிய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரங்களையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. ஒரு சில சந்தர்ப்பங்களிலே பச்சை குத்துதல் அல்லது டட்டூஸ் என்று சொல்வார்கள். இதை போதைப்பொருள் பயன்படுத்தக்கூடியவர்களது ஒரு உபகலாச்சாரமாக குறிப்பிடுகிறார்கள். இருந்தாலும் ஒரு சில பிரதேசங்களிலே இந்த டட்டூ அல்லது பச்சை குத்துதல் என்பது ஒரு சாதாரண கலாச்சாரமாக இருக்கிறது. எனவே அவ்வாறு சாதாரண கலாச்சாரமாக அந்த நடவடிக்கை இருக்கும் பிரதேசத்திலே பச்சை குத்தக்கூடிய ஒருவரை நாங்கள் சந்தேகிக்க முடியாது. இதே போல ஒருவரது நடை உடை பாவனைகள் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த சமூகம் ஏற்றுக்கொண்ட விடயங்களை விட வித்தியாசமாக இருக்கும்போது அவர் கெட்ட நண்பர், அவர் ஒரு பிழையான நடத்தையில் இருக்கக்கூடியவர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே நட்பு வட்டத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய இவ்வாறான திடீர் மாற்றங்கள் நிச்சயமாக போதைப்பொருள் பயன்பாட்டின் ஒரு அறிகுறியாக இருக்கிறது. அதே போல அவர் பிரச்சனைகளிலே ஈடுபட ஆரம்பிப்பார். ஆனால் அந்த பிரச்சனைகளின் இறுதியில் நாங்கள் தேடி பார்க்கும் போது அந்த குறித்த பிரச்சனைக்கும் இவருக்கும் எந்த தொடர்பும் இருந்திருக்காது. தொடர்பில்லாத பிரச்சனைக்குள்ளே இவர் தலையீடு செய்து அந்த பிரச்சனையை இவரும் தனக்கு மேலே எடுத்து போட்டு பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு உட்படுவார். சில நேரங்களிலே போலீஸ் நீதிமன்றங்களுக்கு கூட செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இதை விடவும் பாடசாலை மாணவர்களை பொறுத்தவரையில் பாடசாலை மாணவர்கள் பெரும்பாலும் சாதாரண முறையிலே சூழலிலே பெற்றுக்கொள்ளக்கூடிய போதைப் பொருட்களில் தான் அவர்கள் பயன்பாட்டை ஆரம்பிப்பார்கள். இவ்வாறு ஆரம்பிக்கும் போது அவர்களுக்கு திடீரென்று சூடாக தேநீர் அருந்த முடியாமை, உரைப்பு சாப்பிட முடியாமை போன்ற பல்வேறு பிரச்சனைகள், அவர்கள் வாய் சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதே போல மாணவர்களை பொறுத்தவரையில், பயன்பாட்டாளர்களை பொறுத்தவரையில் தன்னினைவற்ற ஒரு நிலைமை காணப்படும். இது மயக்க நிலைமை அல்ல, மாறாக தன்னினைவற்ற நிலைமை என்று சொல்லுவது சூடான ஒரு காலத்திலே வெளியிலே சூடு இருக்கும் போது அவர்கள் தன்னை போத்தி மூடி எந்த ஃபேன் எந்த ஏசியும் இல்லாமல் அந்த சூட்டை உணராதவர்களாக படுத்துக் கொண்டிருப்பார்கள். அல்லது குளிரான காலத்திலே இருக்கக்கூடிய ஏசி ஃபேன் எல்லாவற்றையும் போட்டு ஆடைகளையும் சூடு காலத்திலே போட்டு களைந்து விட்டு படுத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த சுகம் சுவாத்தியங்களை அறியக்கூடிய நிலைமை அவர்களது உடலிலே காணப்படாமல் இருக்கும். எனவே இவ்வாறான அறிகுறிகள் தொடர்பாக நாங்கள் அறிந்திருந்து, இந்த அறிகுறிகள் தொடர்பாக நாங்கள் விளங்கியிருந்து, இது தொடர்பாக நாங்கள் அவதானிக்கும் போது அவர்களுக்கு பின்னணியில் நின்று அவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்ற விடயத்தை நாங்கள் தேடி பார்க்கும் போது நிச்சயமாக அவர்களது போதை பாவனையை ஆரம்ப கட்டத்திலேயே நாங்கள் கண்டறியக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆரம்ப கட்டத்திலேயே நாங்கள் இந்த பிரச்சனையை கண்டறிந்து கொண்டோம் என்றால், கண்டறிந்து விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக இலகுவாக அந்த பிரச்சனையை விட்டும் அவரை நாங்கள் வெளியிலே எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.